உங்கள் நண்பர்களைப் பற்றி ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் என்ன சொல்வீர்கள்?
ஃப்ரெண்டு பற்றி ஒரே வார்த்தையில் சொல்லுங்க.
பெஸ்ட்டு. ஒன்றுத்துக்கும் லாக்கி இல்லை. சரக்கு அடிக்க வருவானுங்க, வீட்டில் கருமாதின்னா வருவானுங்க, கல்யாணம்னா வருவானுங்க, அதுக்கு தவிர வேறு எதுக்கும் வர மாட்டானுங்க. மச்சான் நாளைக்கு ஏதாவது எமர்ஜென்சிடா வாடா அப்படின்னு சொன்னால் எவனும் வர போகிறது இல்லை. மச்சான் அக்கௌண்ட்டில் எட்டு ரூபா கிடக்குதுடா, ஒரு எண்பது ரூபா எண்பது ரூபானா வரமாட்டானுங்க. ஒன்றுத்துக்கும் லாக்கி இல்லை. மச்சான் ரெண்டாயிரம் அக்கௌண்ட்டில் இருக்குடா, சரக்கு அடிக்க போகிற வரியான்னு கேட்டால் தே வரேன் மச்சான், தா அஞ்சு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் மச்சான், நான் டென்ஷன் ஆகாத. எந்த பாரில் உட்காந்துருக்குற, எங்கே உட்காந்துருக்குற, இவ்வளோ தான் கேட்பானுங்க. ஒருத்தர் தான் ஒருத்தன் முன்னாடி போயிருக்கா, இப்போ தான் போகலாம் முன்னாடி. மச்சான் இரநூறுவா குட்றா ஒரு கோட்டை அடிக்கணும் அப்படின்னு கேட்டேன். இல்லை மச்சான் என் பொண்டாட்டி வந்திருக்கா போகிறேன் அப்படின்னு. கல்யாணம் முடிஞ்சாலும் பொண்டாட்டி சொல்லிட்டு போயிடுறானுங்க. எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் என் பொண்டாட்டி தரத்திலே விட்டேன். ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம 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 வேறு அவளுக்கு வேறு, இதெல்லாம் வேணாம். அதாவது எதுக்கு ரொம்ப பேர் டீப்பாக போகும் தலைவர், இதெல்லாம் வேணாம்.
நான் உயிர் நண்பன் ஒரே வார்த்தை முடிஞ்சாச்சு. எதுவும் பிரச்சனைன்னு வந்துட்டா ஏதோ ஒன்றா சேர்ந்து எல்லாமே முடிச்சிருவோம் ஒன்றா.
என்னோட friends எல்லாருமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அப்படின்னா ஒரு சில இதில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம், கூட இருந்துட்டு குழி பறிக்கிறாங்க, அது வேற. மற்றபடி மற்ற friends வந்து எல்லாரும் எனக்கு ரொம்ப ஹாப்பி, என்னோட கஷ்டத்தெல்லாம் ரொம்ப பங்கெடுத்துக்குவாங்க. ஆனால் மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் என்னன்னா அப்பா அம்மா பேச்சு கேட்காம இருந்தது ரொம்ப பெரிய தப்பு. கேட்டிருந்தா ரொம்ப ஹாப்பியாக நல்லா இருந்திருப்பாங்க.
எப்படி சொல்ல, எல்லாம் அந்த இது அதுக்கப்புறம் பார்த்தாலே எல்லாம் செலவு தான் வைப்பான். ஃப்ரெண்டு எல்லாம் இருக்கானே எங்களுக்கு உங்க பின்னாடி ஒருத்தன். அவன் இங்க இந்த ஒரு கடையில் எனக்கு அக்கௌண்ட் இருக்கு, இவனை சொன்னது போதும், இவனோட பத்தி சாப்பிடணும் எல்லாம் என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் வாங்கிடுவாங்க. லாஸ்ட்டில் என் பேரில் பில்லு போட்டு வந்துடுவாங்க. அது இருக்குன்னு எனக்கே தெரியாது. போனால் அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க, தம்பி இப்படி வந்து உன் பேரில் பில்லு இருக்குப்பா. அதுவும் பார்த்தா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு இருக்கும். அப்படியெல்லாம் பேசுறது கொண்டு
நான் ஃப்ரெண்ட்ஸ்னா அதானே பண்ணுவாங்க.
ஆ அதான் friends. வேற மற்றபடி என்ன, வேற எதுவும் ஹெல்ப் எதுவும்னா பண்ணிடுவானோ நம்மளுக்கு எதுவும் தேவை இருக்கும் போது.
அதான் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தா தான் யாரும் ஹெல்ப் பண்ணுவாங்களே.
ஆனால் இவங்க வாய்
கிட்ட கூட இருந்தா குழி பறிக்கிறாங்களே, அவள் தான் நல்லா பேசிட்டு எனக்கு கடைசி ஆப்பு வைக்கிறாங்க, எனக்கு ஏமாத்துறாங்க. எல்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க. யாரையும் நம்ப முடியல இந்த காலத்தில், சொந்த பந்தமே நம்ப முடியல.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் முன்ன பின்ன இருக்க தானே செய்யும்.
ஒரு ஒரு ஃப்ரெண்டு தான் அவளே கூட வந்து குழி பறிச்சுட்டா எனக்கு கடைசி வரைக்கும்.
friends வந்து ஒன்று வந்து நல்லவங்க, ஒன்று கெட்டவங்க.
கெட்டவங்கள சொல்லுங்க முதல்ல.
கெட்டவங்க சொல்லணுன்னா இப்போ வந்து நமக்கு சரக்கு வாங்கி கொடுப்பாங்க, சரக்கு வாங்கி கொடுப்பாங்க, நம்மளை பற்றி வேறு ஒருத்தவன்ட்ட தப்பாக சொல்லுவாங்க.
ஆ சரி.
ஒன்று சண்டை இழுத்து விடுவானுங்க. இது ஃப்ரெண்ட்ஸுங்க. கெட்டவங்க.
ஆ
நல்லவங்க வந்து இல்லை, சரக்கு வாங்கி கொடுப்பாங்க, நம்மளை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
ஆ
கெட்டதும் சொல்ல மாட்டாங்க, நல்லதும் சொல்ல மாட்டாங்க.
மொத்தத்தில் சரக்கு விடுறது இல்லை.
சரக்கு தாங்க நம்ம மெயினு. அப்போ சரக்கு விட்றதுல அது எப்படி? சரக்கு தான் நமக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கே இல்லை கே
பார்த்தீங்கல்ல, அதுதான்.
இல்ல, மொத்தத்துல ஃப்ரெண்ட்ஸ்ல வந்து கெட்டவங்களும் கூட சேர்ந்து சரக்கு தான் அடிக்கணும், நல்லவங்க கூட
நல்லவங்க கூட சேர்ந்து சரக்கு. ஆனால் அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த கோழி முட்டி விட்றது சொல்லுவாங்கல்ல, அது பண்ண மாட்டாங்க. எப்படி
கடைசி வரை சரக்கு விடுறதா பிளான் இல்ல.
இல்லை இல்லை, இந்தா பாருங்களேன், இந்த பாருங்க சரக்கு. இந்த வேணா ஒரு கூட்டம் அடிக்கவா? வேண்டாம்ல. ஆ அதான்.
சாகிற வரைக்கும் சரக்கை விட போகிறதில்ல.
ம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நாங்கள் சரக்கை விட மாட்டோம்.
குடிச்சிட்டு சாவணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஏற்கனவே செத்து தானே போயிருக்கிறோம், அப்புறம் என்ன தான் சாகணும்? சரக்கை விட மாட்டோம் நாங்கள்.
ஒரு ஃபோன் அடித்தா எப்போனாலும் வருவாங்க.
ஓகே, வேற
ஆ வேறேன்னா ஆ அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எப்போது நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி எப்போ ஃபோன் அடித்தாலும் உடனே வருவாங்க தருங்க.
நல்ல பசங்க தான் எல்லாரும், ஒரே ஃபேமிலியாக தான் பழகுறோம் நாங்கள்.
எந்த மாதிரி நல்ல பசங்க? மற்ற friends என்ன வித்தியாசம்?
ஏதாச்சும் ஹெல்ப்னா கூட வருவாங்க. கெட்ட பழக்கம் அப்படி இல்லை, கெட்ட பழக்கம் அப்படி இல்லை, பேட் திங்ஸ் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏதாச்சும் ஹெல்ப்னா ஒன்று பண்ணுவாங்க. friends ரொம்ப பிடிக்கும்.
ஆனா நாங்க கேள்விப்பட்டோம் இந்த உங்க friends உங்களை ஹெல்ப்பே பண்றது இல்லைன்னு.
இல்லை, இவங்க அப்படி இல்லை. இவங்க என்ன எந்த ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுவாங்க. கூப்பிட்டா எங்கே வேணாலும் வருவாங்க.